அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதிகமாக பாதிக்கக்கூடிய பக்கவாதம் பிரச்சனைகளை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பொதுவாக பக்கவாதம் பாதிப்புகள் இன்றைக்கி பல பேர்கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இரண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள இந்த வாழ்க்கை முறை பல பேரை வந்து பார்த்திங்கன்னா வந்து மாற்றியிருக்கு. வாழ்க்கை முறை மட்டுமல்ல, உணவு முறையும் இன்னைக்கு உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி பல பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் என்ன அப்படின்னீங்கன்னா, சர்க்கரை வியாதி, இதய பாதிப்புகள், உடலில் தசைகள், மூட்டு பகுதிகள் தேய்மானம், இந்த மாதிரி வந்து போன்ற பல பிரச்சனைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கு. இன்னும் பற்றாக்குறைக்கு வந்து பார்த்திங்கன்னா சில தொற்று வியாதிகள். இந்த உணவு முறையினால் வந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கவாதம். ஸோ பக்கவாதம் அப்படின்றது என்ன நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பக்கவாதம் அப்படின்றது சிம்பிளாக ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, மூளைக்கு போக வேண்டிய, மூளை பகுதிக்கு கிடைக்க வேண்டிய இரத்த ஓட்டம் திடீர்னு ஸ்டாப் ஆகி நின்றும், அல்லது அந்த இரத்த ஓட்டம் வந்து குறைந்து விடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, மூளை தன்னுடைய செயல்திறனை குறைக்கும் அல்லது தன்னுடைய செயல்பாடுகளை முற்றிலும் ஆடி நிறுத்திடும். இதைத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கவாதம் சொல்கிறோம். இந்த பக்கவாதம் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா காரணங்களை நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போகலாம். ஆனால் இந்த பக்கவாதம் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக திடீர்னு ஒரு ரத்த ஓட்டம் குறைஞ்சாலோ நிறுத்தினாலோ இந்த மூளை உடனே வந்து பாதிக்கப்படுது, அது என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இன்றைக்கி நம்ம உடலில் இருக்கக்கூடிய பாகங்களுடைய எடையை வந்து கம்பேர் பண்ணும் பொழுது மூளையோட எடை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் தான். நம்ம ஒட்டுமொத்த உடல் எடையை கம்பேர் பண்ணும்போது அது ஒரு இரண்டு சதவீதம் தான் அதோடைய எடை. ஆனால் இந்த இரண்டு சதவீதம் உள்ள எடை உள்ள இந்த மூளை தனக்கு தேவையான அந்த ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை சதவீதம் எடுத்துக்கிறது தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து இருபது முதல் முப்பது சதவீதம் ரத்த ஓட்டத்தை இது பயன்படுத்திக்கிறது. அப்போ இந்த மூளை வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ரத்த ஓட்டம் கிடைக்கலன்னா இது சர்டன் செகண்ட்ஸில் இருந்து மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வேலையை உடனே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிடும். ஆனால் நம்ம உடலில் உள்ள மற்ற உறுப்புகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து கிடையாது. மூளையோடைய இந்த ஃபங்க்ஷன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக பல பேர்கிட்ட நம்மளால் வந்து பார்க்க முடியுது.
இந்த மூளையோடைய வேலைகள் நம்மளுக்கு வந்து என்னென்ன அப்படின்றது நம்மளுக்கு வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மூளையோடைய வேலைகள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஹையர் கார்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சில வேலைகள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டோனமிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தனியாக வந்து ஒன்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மூமெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சில வேலைகள், அதுக்கப்புறம் வந்து உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சில வேலைகள். இதில் இந்த ஹையர் கார்டிக்கல் ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூளையோடைய ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை நம்ம வந்து சொல்லலாம். நம்மளுடைய ஞாபக சக்தி, நம்மளுடைய பேசும் திறன், பார்க்கும் திறன், ஏதாவது ஒரு ஸ்மெல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து நுகரும் திறன், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வந்து ஆக்டிவிட்டிஸை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிரெயின் தான் வந்து பார்த்துக்கிறது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மனிதனுக்கே உரிய சில சிறப்பு குணங்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஹையர் கார்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதற்கு அடுத்தபடியாக இது மூளையோடைய அந்த எண்ட் ஆஃப் the part நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்பைனல் கார்டுக்குள்ள நுழையிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெடுலா ஆப்லாங்கேட்டான்னு சொல்லுவோம். இங்கேருந்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முதுகு தண்டோடம் ஆரம்பிக்கும். இந்த முதுகு தண்டுவடம் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நரம்புகள்லாம் உடலுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து சப்ளை வந்து இருக்கும். இந்த நரம்புகள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து உணர்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா வந்து பெறுவதற்கோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா மூளையில இருந்து இந்த மூமெண்ட்டை வந்து செய்யக்கூடிய அந்த சிக்னல்ஸை வந்து பார்த்திங்கன்னா வந்து அனுப்புறதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நரம்பு மண்டலம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து உதவியாக வந்து இருக்கும். இந்த மூளையோடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இரண்டு அரை கோளங்களாக வந்து பிரிக்கப்பட்டு இருக்கும். ஹெமிஸ்பியர்ஸ்ன்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட் ரைட் சைடு வந்து ஒரு பக்கமாக, லெஃப்ட் சைடு ஒரு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து பிரிக்கப்பட்டு இருக்கும். இதில் செரிப்ரல் ஹெமிஸ்பியர்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்டெக்ஸ்னு ஒரு பார்ட் வந்து சொல்லுவோம். அதுக்கும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப டெப்த்தாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரெயினோட வந்து பார்த்திங்கன்னா வந்து சப்கேவிட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கம்ப்யூட்டரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹார்ட் டிஸ்க்கு தனியாக, ரேம் தனியாக இருக்கிற மாதிரி இந்த மூளையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செரிப்ரல் கார்டெக்ஸ் அப்படின்றது வந்து ஹார்ட் டிஸ்க் மாதிரி நம்மளுடைய உடலில் நடக்கக்கூடிய அனைத்து அசைவுகளும் சரி, உடல் உறுப்புகள் அனைத்தும் இயங்கக்கூடிய அத்தனை நினைவுகளும் சரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த செரிப்ரல் கார்டெக்ஸில் தான் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். அடுத்து இந்த பிரெயினுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய அந்த கேவிட்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் இருக்க சின்ன பார்ட்டு ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்து வச்சுருக்கும். இதோட வேலை வந்து என்ன அப்படின்னா இந்த உடம்புக்கும் மூளைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ப்ராசஸிங் வந்து யூனிட்ன்றது வந்து இதுதான். கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் சொல்லக்கூடிய அந்த ரேம்ன்ற மாதிரி வேலைகளை வந்து எந்த அளவுக்கு வந்து வேகமாக வந்து செய்யணும், எந்த அளவுக்கு ஸ்லோவாக செய்யணும் பற்றி வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த சிஸ்டம் தான்.
இந்த பிரெயினில் செரிப்ரல் கார்டெக்ஸ் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பிரெயினோட சப்கேவிட்டிஸ், இதில் ரெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிப்புகள் எங்கே வந்து வந்தாலும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு கீழே இன்னும் மூளையோட பின்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செரிபெல்லம் சொல்லிட்டு வந்து ஒரு பார்ட் வந்து நம்ம வந்து இருக்குது. இது மூளையுடைய பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பார்ட். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சிறுமூளைன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிறுமூளை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடல் இயக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணி அதை ப்ராப்பராக கோஆர்டினேட் பண்ணி வந்து வைக்கக்கூடிய வேலையை இந்த செரிபெல்லம் தான் செய்யுது. பொதுவாக பலர் குடிபோதைக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க குடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து எப்படி வந்து இருக்கும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிறுமூளையுடைய பாதிப்பு. இதற்கு கீழே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடுலா அப்லங்கேட்டான்னு சொல்லி வந்து ஒரு பார்ட். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பைனல் கார்டோடைய தொடக்கம். மூளைக்கு வந்து கீழே வந்து ஃபொராமன் மேக்னம் இருக்கிற சின்ன வந்து ஹோல் வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூளையுடைய ஒட்டுமொத்த அந்த செயல்பாடுகளும் இது வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் அனைத்து பார்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து போகும். இது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூளை நம்மளுடைய வந்து உடலில் இருக்க உள்ளுறுப்புகள், நம்மளுடைய கைகால் அசைவுகள், நமக்கு வந்து பசி எடுக்கிறது, யூரின் மோஷன் வந்து போகிறது, சரிங்களா, ரைட், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இதில் நம்ம வந்து இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்று சொல்லுவோம். இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா சில வேலைகள் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா தானாகவே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய மூச்சு, நம்ம வந்து மூச்சு விடுறோமா இல்லையான்றது நம்மளுக்கே வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுறது ரொம்ப ரேராக வந்து இருக்கும். நம்ம ஃபீல் பண்ணலைனாலும் இந்த மூச்சு காற்று அது பாட்டுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். இதய துடிப்பு, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடலில் நிறைய வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய சில வேலைகள் வந்து இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து வச்சுக்கிறோம். இந்த பிளட் சப்ளையில் வந்து ஒன்று ஆக்சிஜன் அளவு குறைஞ்சிச்சுனாலோ அல்லது பிளட் சப்ளையே வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைஞ்சிச்சுனாலோ மூளைக்கு தேவையான அந்த நியூட்ரிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காம வந்து போயிடும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா வந்து முதல்ல நம்மளுக்கு வந்து மூளையுடைய செயல்திறன் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்த ஓட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு மாறுபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அது மூளையையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒருவேளை இந்த ரத்த ஓட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு பிளாக்கேஜ் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இந்த பிளாக்கேஜ் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா ஒரு பிரெயினோட வந்து ஒரு பார்ட்டுக்கு வந்து போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை தடுத்து நிப்பாட்டிடும். அப்போ இந்த மூளையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு வேலைகள் இருக்கும். இந்த மூளைக்குன்னு தனித்தனியாக பகுதிகள் வந்து பிரிக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு மூளையுடைய பகுதிக்கும் அதுக்குள்ளேயும் சிறு சிறு பகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டு இந்த மூளைக்கு சில வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டு இருக்கும். கையை தூக்கணும்னா மூளையில் ஒரு இடத்துல வேலை பார்க்கும், நம்ம மோந்து பார்க்கணும்னா ஒரு இடத்துல வந்து வேலை பார்க்கும், நடக்கணும்னா மூளை ஒரு இடத்துல வந்து வேலை பார்க்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த செரிப்ரல் கார்டெக்ஸ்ன்ற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வந்து பார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வேலை செய்துக்கிட்டு வந்து இருக்கும். இப்போ இங்கே இவங்களுக்கு ஒரு ரத்த ஓட்டத்தில் வந்து ஏதோ ஒரு குழாயில் வந்து சிறு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா இந்த ஒரு பகுதிக்கு போக வேண்டிய ரத்தம் ஓட்டம் வந்து தடுத்து நிப்பாட்டப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அந்த வேலை முற்றிலும் தடைபட்டு நின்றும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளையுடைய வந்து பாதிப்பு எத்தனை சதவீதம்ன்றதை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடலில் வந்து பக்கவாதத்துடைய பாதிப்பு வந்து இருக்கும். இந்த பக்கவாதத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் நிறைய பேர்த்திட்ட வந்து பார்த்துருப்போம், ஒரு பாதி வந்து பார்த்திங்கன்னா வந்து கையும் காலும் உடம்பும் முகமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். Half of the body, right or left, ஏதாவது ஒரு பகுதி. நம்மளுக்கு மூளையில் வந்து ஒரு சின்ன பகுதி வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு சின்ன பாதிப்பு தான் வந்து இருக்கும். ஆனால் இங்கே நிறைய பேர்த்துக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னீங்கன்னா இந்த பிளட் கிளாட் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பெரிய அளவில் வந்து இருக்கும். அப்போ நம்மளுடைய மூளைக்கு செல்ல வேண்டிய அந்த சர்க்கிள் ஆஃப் வில்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மூன்று ரத்த குழாய்கள் இருக்கும். இந்த மூன்று ரத்த குழாய்களில் ஏதாவது வந்து ஒரு அடைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இந்த ரத்த ஓட்டம் பாதிக்கும் பொழுது நம்மளுடைய உடம்பு வந்து ஒரு பாதி வந்து பாதிக்கப்படும். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ரத்த குழாய் சிறுசாக வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த மூமெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிக பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது இது வந்து டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்ஸ்ன்னு கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இமீடியட் ட்ரீட்மெண்ட்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்கவரி வந்து இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதோடைய பாதிப்பு அந்த பிளட் கிளாட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அடைக்கக்கூடிய அந்த ரத்த குழாய் கொஞ்சம் பெருசாக வந்து இருந்துச்சு அப்படின்னா பெரிய வந்து பார்ட்டுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தடுத்து நிப்பாட்டப்பட்டு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு half of the body plus வந்து பார்த்திங்கன்னா வந்து மூமெண்ட்டும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்சேஷனும் இல்லாமல் வந்து இருக்கும். இந்த ஹாஃப் ஆஃப் the பாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாதிக்கப்படும் பொழுது சில நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரின் மோஷன் வந்து கண்ட்ரோலும் இல்லாமல் வந்து போயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இந்த மூன்று விதமான மெயின் சப்ளை பண்ணக்கூடிய ஆர்டரியில் வந்து பிளாக்கேஜ் வந்து வந்துச்சுன்னா இந்த பிரெயினில் செரிப்ரல் கார்டெக்ஸ் மட்டுமல்லாது பிரெயின்குள்ளே அந்த சப்கேவிட்டிஸ்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பார்ட்டும் வந்து ஏதாவது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளையோடைய ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா வந்து மூமெண்ட் வந்து செயலிழந்து போனதோட அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உணர்ச்சிகள் அதோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து யூரின் மோஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கலாம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத்திங் ப்ராப்ளமும் இருக்கலாம்.
இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து டைஜஷன் ப்ராப்ளமும் சேர்த்து வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இந்த மூளையோடைய வந்து பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பிரெயின் வந்து டிஷ்யூஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது, எத்தனை பர்சன்டேஜ் வந்து பிளாக் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பொறுத்து தான் இவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். நாம் இன்னைக்கு பல வகையான இந்த பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்கள பார்த்துருப்போம். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கீழே விழுந்தாங்க, அடிபட்டுச்சு, பிளட் கிளாட் ஆயிடுச்சு, கை மட்டும் தான் தூக்கம் வரல, ஒரு பதினஞ்சு நாளாக சரியாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் சிலரை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு பக்கவாதம் வந்துச்சு, மூணு நாள் தான் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க, ஒரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ரெக்கவரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னும் சிலரை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்துச்சு, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக போய் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிரெயின் டேமேஜ் சிவியராக வந்து இருந்திருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முதல் ஆறு மாதங்கள் கூட வந்து ஆயிருந்திருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரெயினோட டேமேஜ் ரொம்ப டெப்த்தாக எக்ஸ்டென்சிவாக வந்து இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து பேச்சு வந்து வராமல் வந்து போகிறது, பார்வையில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது, மெமரி பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ பிரச்சனைகளோட சேர்த்து உடலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெயின் வந்து பாதிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குன்றதை வந்து பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பக்கவாதத்தோடைய அறிகுறிகள் வந்து இருக்கும். இன்றைக்கி பல பேருக்கு வந்து சில டவுட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். என்கிட்டயே வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, அவருக்கும் பக்கவாதம் தான் வந்துச்சு, எனக்கும் பக்கவாதம் தான் வந்துச்சு, அவருக்கு வந்து மூணு மாசத்துல ரெக்கவரி வந்துருச்சு, எனக்கு ஏன் வந்து இன்னும் வந்து வரல அப்படின்னு. சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரெயினோட டேமேஜ் கொஞ்சம் சிவியராக வந்து இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்திருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து ரெக்கவரி லேட்டாக வந்து வரும். ஒரு சில இப்போ வந்து இந்த பிரெயின் டேமேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே உருவாகக்கூடிய இரத்த கட்டி அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து உள்ள வந்து பார்த்திங்கன்னா வந்து உருவாகக்கூடிய சில பிரச்சனைகள் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ரத்த ஓட்டம் வந்து பாதிக்கப்பட்டு பிரெயினுடைய இந்த முக்கியமான சில செயல்பாடுகள் வந்து தடுத்து நிப்பாட்டப்பட்டு ஏற்படக்கூடியது தான் இந்த பக்கவாதம் அப்படின்றது. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் video. Thank you very much.